மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அத்துணை விஷயங்களையும் செய்ய துடிக்கும் மனதிற்கினிய மீனராசினியர்களே, ஏன் எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, இந்த தடவை இதெல்லாம் தான் நடக்க போகுது. சரி வாங்க பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட வைகாசி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் இயங்க போகிறது. அஞ்சு விஷயம் இயங்க போகிறது. முதல் விஷயம், ராசிநாதன் நான்கில் அமர்ந்திருக்கிறார். அதுவே ஒரு சூப்பரான விஷயம். சுகஸ்தானம் மேலோங்க போகிறது. இதுவரைக்கும் இருந்த ஆரோக்கிய தொல்லையெல்லாம் சரியாக போகிறது. முதல் விஷயம். ரெண்டாவது, வண்டி வாகனம் இடம் மனை சேர்வதற்கான வாய்ப்புகள். மூணாவது, கொஞ்சம் மாமனார் மாமியாரோட உடல்நிலையில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே. நாலாவது, வேலையில் ப்ரமோஷன், இடம் மாற்றம், ஆஹ் இங்க மாதிரி இல்லாம அங்க மாதிரி இல்லாமன்ற மாதிரியான மனப்பிறழ்வெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாவது, சேமிப்பு உயரப்போகிறது. என்ன மேடம் சேமிப்பு உயருமா? கண்டிப்பா சேமிப்பு உயருவதற்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இருக்கு. வரவேண்டிய பணம் நல்லா வரப்போகுது. நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல கௌரவம், நல்ல அந்தஸ்து எல்லாமே மே மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. ஓகே. அதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா இருக்கு. வேலையில் மாற்றம், வீட்டில் மாற்றம், வீட்டை மாத்தலாமா, வேலையை மாத்தலாமா, இல்ல வேலையில ப்ரமோஷன் கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் ப்ரமோஷன் கொடுக்க போறாங்க. எனக்கு சரியான வேலையாள் கிடைக்கலையேன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை மீனராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த வேலையாட்கள் கிடைக்க போகிறார்கள். ஏன்னா இந்த வேலையாட்கள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் குறிப்பிடப்படுறது எல்லாமே சனிதான். அவர் போய் உங்க ராசிநாதன் வீட்டிலே அமரும் போது இந்த இடத்துல இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறிவிடும். ஸோ நல்ல வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதன் மூலமாக உங்களுடைய வேலை பளு குறைவதற்கான அமைப்பெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இனிதே கிடைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா உடல் ஆரோக்கியம் பெருசா ஒண்ணும் இருக்காதுங்க, நல்ல முன்னேற்றம். சூரியனுடைய நகர்வுமே சரி, உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மூன்றாம் இடமே தைரிய வீரிய விஜயஸ்தானம். நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், ஒரு பவர் கிடைக்கும், ஒரு ஆளுமை கிடைக்கும். பண்ணிடலாம், நான் பண்ணுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா மீனம் எப்பயுமே ரொம்ப நம்புறதுக்கே யோசிப்பாங்க இயல்பா. உன்னால முடியும்பா நம்ம சொன்னாலுமே முடியுமா பண்ணிடுவேன். ரொம்ப சாஃப்ட்டுங்க. இருக்கிற அந்த பன்னெண்டு வீட்லயே ரொம்ப சாஃப்ட் என்னன்னா அது மீனம் தான். அவங்கள நம்பிக்கை வர வைக்கிறதே பெரிய விஷயம். செல்ஃப் கான்ஃபிடென்ட் எங்கேயோ ஒரு இடத்துல என்னதான் சொல்லுங்க, உள்ளுக்குள்ள மனசாட்சி இல்லாம சொல்லணும்னா கொஞ்சம் பயந்த சுபாவம் எல்லாமே மீனம் தான். வெளியில என்னதான் அப்படியே காட்டினாலும் உள்ளுக்குள்ள வந்து பில்டிங்கும் வீக்கு, பேஸ்மெண்ட்டும் வீக்குன்ற மாதிரியே ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை அப்படி எல்லாம் இல்லாம சுய விழிப்புணர்வு வரப்போகிறது மீனராசிக்காரர்களுக்கு.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.